அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பண்ணை வீட்டோட ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோங்க. பாருங்க, இந்த வீடு தானுங்க. இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் பக்கத்தில் பொன்னாவரம்ங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. ரோடு பேஸ்லேயே இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த பூமியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடுங்க, போர்வெல் இருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஐநூறு அடிக்கு மேலே வருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு பேஸுங்க. சூப்பர் பூமிங்க. பாருங்க, அந்த வீடு தான் வந்து குபேர மூலைங்க. அதுலேருந்து ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்க, அந்த அந்த வீட்டு வரைக்கும் ரோடு பேஸுங்க. பாருங்க, அங்கே தெரியுது பாருங்க, அது வரைக்கும் ரோடு பேஸுங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து விவசாய பூமி, வீடுக எல்லாமே இருக்குதுங்க. குடியிருப்பு பகுதி நிறைந்த ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மண் பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண்ணுங்க. ட்ரிப் போட்டிருக்காங்க. இதில் ஒரு போர்வெல் இருக்குதுங்க. இபி கிணறு வந்து காமனாக வருங்க, போர்வெல் வந்து தனியாக வருங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டுக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. பக்கத்துலையெல்லாம் ஃபுல்லாக வீடுக, விவசாயம் எல்லாமே இருக்குதுங்க. ஆனால் ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுக்குங்க ஐநூறு அறுநூறு அடி ரோடு பேஸ் இருக்கிறது ஒரு சில பூமிக்கு தான் இருக்குங்க. அதிகமான ரோடு பேஸுங்க. வீடு பாருங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க வீடோட பூமி வேணும்ட்டு. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமி வந்து சூட்டபிள் ஆகுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் ரோடு வந்து இந்த பூமியிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான் வருங்க. வீடியோலேயே வாங்க, வீட்டை பார்க்கலாமுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபது லட்சம் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் இருக்குதுங்க. நீங்கள் வந்தால் உடனே தங்குற மாதிரி வீடு இருக்குதுங்க. பக்கத்தில் ஃபுல்லாக தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு எல்லாமே இருக்குது பாருங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. நல்லா செம்மண்ணுங்க. வீடு பாருங்க, இதான் வீடுங்க. ஆர்சி பில்டிங்க. ஒரு பெயிண்ட் மட்டும் பண்ணணுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.